Hi friends, welcome back to Jangiri channel. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்கோங்க. அந்த கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்க. நம்ம இப்போ நான் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க, நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு தேவைப்படுது. ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த டாப் கலெக்ஷன் பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. நல்லா கிராண்டான கலெக்ஷனுங்க. உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி நைன் கொடுத்துட்ருக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது உங்களுக்கு சைஸஸ் நான் மென்ஷன் பண்ணி காமிச்சிருக்கேன். எக்ஸல் சைஸில் பார்த்துட்டுருக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட்டும் உங்களுக்கு நான் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸில் வாங்கி நம்ம ரீட்டைல் கொடுத்துட்ருக்கோங்க. பாருங்கள், இது வந்து செஸ்ட் மெஷர்மெண்ட் நீங்கள் பார்த்துருக்கீங்க. எயிட்டீன் இன்ச்சஸ் வருதுங்க. ஹிப் மெஷர்மெண்ட்டும் சேம் எயிட்டீன் இன்ச்சஸ் வருது. லென்த்து பாருங்கள் ஃபார்ட்டி இன்ச்சஸ் வருதுங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்து மெஷர்மெண்ட்டை பார்த்துட்டு கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. ஆர்டர் எப்படி ப்ளேஸ் பண்ணால் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்துட்டு ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க அக்செப்ட் பண்ணிக்குவோம். சிஓடி அவைலபிள் இல்லை. இந்த கலர் பாருங்கள், காஃபி ப்ரௌன் கலரில் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு ரொம்ப அழகாக இருக்குங்க. சீக்வன்ஸ் ஒர்க்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. பாருங்கள், நல்லா ரிச் லுக் இருக்கும் வேர் பண்ணும்போது. ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. ஹோல்சேல் ப்ரைஸை நீங்கள் ரீட்டைல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வாங்கி கூட சேல் பண்ணலாங்க. ஹோல்சேலாக வேணால் நீங்கள் வந்து வீடியோவில் ஸ்க்ரால் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸில் உங்களுக்கு கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இது பாருங்கள், டார்க் ப்ளூ கலரில் ரொம்ப அழகாக இருக்குங்க கலர் காம்பினேஷன். அதை பற்றி உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கோல்டனில் த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, சமைக்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு. நீங்கள் தாராளமாக ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வேர் பண்ணிட்டு போகிறாங்க. அந்தளவுக்கு கிராண்டான கலெக்ஷன்ஸ் தான். ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி நைன் ருபீஸ்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் இப்போ நியூவாக ஸ்டார்ட் பண்ணங்காட்டிக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் ஆஃபர் ப்ரைஸில் தாங்க கொடுத்துருக்கோம். இந்த டாப் பாருங்கள், பாப்கார்ன் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. டபுள் எக்ஸல் சைஸில் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா just one forty nine rupees மட்டும்தான். பாருங்கள் எவ்வளோ ஸ்டோன் ஒர்க்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்காங்கன்னு. ரொம்ப அழகாக யோக் போர்ஷன் ஃபுல்லாக ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாப்கார்ன் மெட்டீரியலில் ரொம்ப அழகாக இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் கூட உங்களுக்கு வச்சுருக்கோம். பாருங்கள், மெஷர்மெண்ட் பார்த்துக்கோங்க. செஸ்ட் மெஷர்மெண்ட், ஹிப் மெஷர்மெண்ட், அதே மாதிரி லென்த் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிருக்கேன் வீடியோவில். பாருங்கள், நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகுதுங்க. நல்லா எலாஸ்டிக் மாதிரி எக்ஸ்பேண்ட் ஆகுது. ஸோ நீங்கள் வந்து டபுள் எக்ஸ்எல் வாங்கினீங்கன்னா ட்ரிபிள் எக்ஸ்எல் கூட நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகுது. நீங்கள் பார்த்துட்டு கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அது கலர்ஸ் பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குங்க. ரெட் கலர், இது பார்த்தீங்கன்னா பிஸ்தா க்ரீன் கலர்லேயே ரெண்டு கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. நம்மகிட்ட வாங்குற மாதிரி ப்ரைஸ் நீங்கள் வேறு எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாது. அந்தளவுக்கு நாங்கள் ரீசனபிள் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். பாருங்கள், டபுள் எக்ஸ்எல் சைஸ் உங்களுக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா just one forty nine rupees கொடுத்துருக்கோங்க. Full and full பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான கலர்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குங்க.
இந்த கலர்ஸ் எதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அடுத்த கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் மெட்டீரியல் தாங்க கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குங்க. Just one forty nine rupees மட்டும்தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸில் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸஸும் இருக்குங்க. Just one forty nine rupees மட்டும்தான். இது கலர்ஸ் பாருங்கள், ரொம்ப அழகாக red colour, sandal colour, green colour ரொம்ப அழகாக இருக்குங்க. Just one forty nine rupees மட்டும்தாங்க. பாப்கார்ன் மெட்டீரியலில் ரொம்ப அழகாக ஸ்டோன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இது பாருங்கள், ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. நிறைய கலர்ஸ் இருக்குது. ந சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ரேட்டுக்கு நீங்கள் வேறு எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாது. நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஆன்லைன் ஷாப்பிங் மட்டும்தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பாருங்கள். கீழ் வரைக்கும் உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. Just one forty nine rupees மட்டும்தாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ ஸ்க்ரால் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாங்க. Thank you for வாட்சிங்.